இருக்கோம். நாங்கள் மும்பையிலேருந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். இந்த கோயிலை பார்க்கணுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொன்னாங்க. கங்கை ஒரு சோழகொண்டான் கோயில் ரொம்ப பெருமை வாய்ந்ததுன்னு. ராஜேந்திர நாங்கள் தஞ்சாவூர் கோயில் போயிட்டு அடுத்ததாக ராஜேந்திரன் சோழன் கட்டின இந்த கோயிலை கட்டுற பார்க்கணுன்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டு வந்தோம். நாங்கள் வர டயத்தை பார்த்தீங்கன்னா ஒரு ஆறரை ஏழு மணி தாங்க இருக்கும். கொஞ்சம் கார்த்திகை மாதங்கிறதுனால கொஞ்சம் இருட்டாயிடுச்சு. சரி போயிடலாம் கோயிலுக்கு, ஏழு ஏழு மணி தானே ஆகுதுன்னு சொல்லி வந்து பார்த்தா எங்களுக்கு அந்த கோயில் எந்த ஒரு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா லைட்டே இல்லை எந்த இடத்துலையும்.
ரொம்ப வருத்தம்.
வெறும் சாமி கருவறை மட்டும்தான் எங்களுக்கு சாமியை தான் கும்பிட முடிஞ்சதே ஒழிய வெளியில உள்ள ஒவ்வொரு சிற்பங்களையும் எங்களால் ஒன்றுமே பார்க்க முடியல. எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. இவ்வளோ தூரம் மும்பையிலேருந்து ட்ராவல் பண்ணி நாங்கள் கோயிலுக்கு வந்து பார்க்கும்போது எங்களால் பார்க்க முடியலையே.
அது மட்டும் இல்ல, இவ்வளோ வருஷங்களா அவங்க பாடுபட்டு அவங்க இவ்வளோ தூரம் பண்ணின அந்த ஒரு கலைகள் வந்து அழிஞ்சு போயிருமோ, யாருமே புரிஞ்சுக்கிடாம போயிருவாங்களோன்னு ரொம்ப வருத்தமா இருக்கு.
இப்போ எங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் ஃபோட்டோ எடுத்து காமிக்கன்னா எங்களுக்கு அது தெரிய மாட்டேங்குது.
ஏன்னா இது வந்து ஒரு அதை மெயின்டைன் பண்ணணும், நல்லபடியாக ஆக்கணும், நாலு பேர் அதை பார்த்து பெருமைப்படுற அளவுக்கு ஆகணும்.
அது
அதுக்கெல்லாம் லைட் இருந்தால் தான் ஒரு பத்து பேர் வருவாங்க, நிறைய பேருக்கு தெரியும்.
ஐயா உங்களோட கருத்தை சொல்லுங்கள் ஐயா.
நீங்கள் சொல்லுங்க.
நீங்கள் கருத்தை சொல்லுங்கள்.
கேட்குறாங்க.
ஐயா, நாங்கள் வந்து கோயில் இப்போ ராஜ ராஜராஜனுடைய மகன் ராஜேந்திர சோழன் ஐயா இருந்தாலும் ஏன்னா இந்த கோயிலை கட்டுவதற்கு அவர் பெரும் முயற்சி எடுத்துக்கொண்டு பல நாடுகளெல்லாம் போராடி சண்டை போட்டு கட்சி ஆட்கள் ஆட்களையும் இவர்களையும் வலு சேர்த்து இதை செஞ்சாலும் இப்பொழுது லைட்டு கிடையாது, சரியாகவே தெரிய மாட்டேங்குது.
இந்த கோயில் பெருமை என்ன, இந்த கோயில் நிலைமை என்னன்னு சொல்லுங்கள்.
நான் வயசான ஆள் இத்தனைக்கும் நாங்கள் வந்து எனக்கு எண்பது வயசு வரைக்கும் ஆயிடுச்சு. ஏன்னா ஒன்றுமே தெரியல, லைட் வசதி எந்த வித வசதி.
நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்கய்யா?
ஆ டோம்பிவலி என்ன
எங்கேருந்து வந்திருக்கீங்க?
பாம்பேலேருந்து,
பாம்பேலேருந்து
பாம்பேலேருந்து வந்திருக்கோம் நாங்கள் எல்லாருமே.
மும்பையிலேருந்து வந்திருக்கிறோம்.
பாம்பேலேருந்து எல்லாருமே என்ன
என்னோட அப்பா தான் அவங்க. கோயிலை பார்த்தீங்கன்னா வெளியில ஃபுல்லாக இருள் சூழ்ந்து தாங்க இருக்குது.
ஆமாம்,
இதுக்கு ஏதாவது ஒரு முயற்சி பண்ணி கண்டிப்பாக எங்களுக்கு ஒரு வழி சொல்லணும்.
சொல்ல நீ சொல்ல.
அதுக்கு ஒரு பதில் வேணும். அதுக்காகவே இந்த வீடியோ நாங்கள் பதிவு பண்ணியிருக்கோம். இது நாலு பேர் இந்த பதிவை பார்த்து எங்களுக்கு கொஞ்சம் ஒரு வழி சொல்லுங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
நல்ல வழி சொல்லணும். அடுத்த தடவை வரும்போது லைட்டு எல்லாமே வசதிகள் வேணும்.
அடுத்த ட்ரிப் வரும்போது நாங்கள் என் குழந்தைகளை கூட்டி சந்தோஷமா தரிசனம் பார்க்கணும்னு நினைக்கிறோம். அதுக்கு எல்லாரும் கொஞ்சம் உதவி பண்ணணும்.
ரொம்ப வசதிகள் வேண்டாம், லைட்டுகளாவது நல்லபடியாக பண்ணி கொடுத்து அதை பார்க்குற அளவுக்கு இருக்கணும்.
மிக்க நன்றிம்மா, மிக்க நன்றி, மிக்க நன்றி.